ஜோதிடத்துல இருள் கிரகம் அப்படி சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது 3 பேரு. இந்த சனி ராகு எப்பெல்லாம் உலக ஜோதிடத்துல பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனி ராகு சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாகவே நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்றதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதை நம்ம வந்து வேற மாதிரி ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஆய்வு பண்ணி பார்க்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஜோதிடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதையும் மாற்றக்கூடியவங்க அவங்களுடைய கனி. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துல இந்த ரெண்டு கிரகம் ஒன்னா இணைஞ்சது அப்படின்னு கேட்டாக்கா இவங்க எப்படி என்ன மாதிரி விஷயத்துல மாத்தோன்னு சொல்லவே முடியாது. ஜோதிடத்துல இருள் கிரகம் சொல்லக்கூடிய சனியோட ராகு சேர்ந்தாலும் சனியோட கேது சேர்ந்தாலும் என்ன பலன்?
ஹாய் ஹலோ VARAHITV நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரிய வள்ளுவர் குலம் ஜோதிடர் தில்லி பாபு சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ 2025 இருள் கிரகம் இந்த சனி ராகு பெயர்ச்சி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இந்த 2025 அதோட பலன்கள்லாம் எப்படி இருக்கும்?
VARAHITV channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி சொல்லிட்டு 2025ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா 3 விதமான பெயர்ச்சி நடக்க போகுது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனி மனிதனுடைய வாழ்க்கையிலையும் உலக அளவிலும் பெரிய மாற்றத்தை கொடுக்கப்படுது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜோதிடத்துல இருள் கிரகம் அப்படி சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது 3 பேர். இந்த சனி ராகு எப்பெல்லாம் உலக ஜோதிடத்துல பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனி ராகு சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னாக்கா தவிர்க்க வேண்டியது ரொம்ப கடுமையானது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு. இவங்க ரெண்டு பேரும் தனியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, சனி ராகு ஒன்னா இருந்தா ஒரு அளவுல பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. உதாரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாரும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2025 பார்த்தீங்கன்னாக்கா சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாகவே நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்றதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதை நம்ம வந்து வேற மாதிரி ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா பாரம்பரிய ஜோதிடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆய்வு ரொம்ப முக்கியமானது. நம்ம ஆய்வு பண்ணி பார்க்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மார்ச் மாதம் 2025 மார்ச் 27ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது. அதுக்கடுத்து கோச்சாரம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 28, 29, 30லாம் போனீங்க அப்படின்னாக்கா மீன ராசியில சனி, ராகு, சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன் 6 கிரகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மீன ராசியில நடக்க போகுது. ஸோ இந்த 6 ராசியில ஒரே ராசியில 6 கிரகம் ஒன்னா சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா உலக அளவுல மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய ஏற்ற இறக்கங்களும் சில நோய்கள் வரக்கூடிய விஷயங்களும் நிறைய விஷயங்கள். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஜோதிடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதையும் மாற்றக்கூடியவங்க அவங்களுடைய கனி. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துல இந்த ரெண்டு கிரகம் ஒன்றா இணைஞ்சது அப்படின்னு கேட்டாக்கா இவங்க எப்படி என்ன மாதிரி விஷயத்துல மாத்தோன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா சனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருள் கிரகம், ராகு இருள் கிரகம், ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றாங்க அப்படின்னு கேட்டாக்கா அந்த இருட்டை கணிக்க முடியாது. இப்போ இருட்டுக்குள்ள விட்டீங்கன்னாக்கா நம்மளுக்கு வழி தெரியாம எப்படி தவிக்கிறோமோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு கிரகம் ஒன்னா சேரும் போது இவங்களை கணிக்க முடியாது. அப்போ அந்த மாதிரி ஒரு கிரகத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிடத்துல நீங்க நம்ம பார்க்க போறோம், வேற வழி இல்லை. 2025ல இந்த ரெண்டு பேரும் ஒன்னா நிக்க போறாங்க, இருள நிக்க போறாங்க. இவங்களை எப்படி கணிக்க போறான்றது ஜோசிகாருக்கு இன்னும் தெரிய மாட்டேங்குது. பத்தொன்பதும் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 2025 நல்லா இருக்கு, 2025 நல்லா இருக்கு, மேசராசிங்க கோடீஸ்வரர் ஆயிடுங்க, கடகராசிங்க கோடீஸ்வரர் ஆயிடுங்க, ரிஷபராசிங்க வெளிநாட்டுக்கு போயிட்டீங்கன்னு போயிட்டு இருக்காங்க. தோல இந்த மார்ச் மாசம் 2025 நடக்கக்கூடிய சனி ராகு ஒன்னா இணைய போறாங்க. இது உலகில் என்ன அளவுக்கு மாற்றம் கொடுக்குறது நான் ஏதாவது பேசுவான்னு பார்க்கணும், பண்ண மாட்டேறாங்க. ஸோ நான் சொல்றது கேட்டாக்கா 2025 யோகம் பண்ணது யோகம் பண்ணல இதை விட்டுருவோம். பட் 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு நான் போய் பார்த்தீங்கன்னு கேட்டாக்கா மார்ச் மாதம் சனி பயிற்சி நடக்கும்போது சனியும் ராகு ஒன்னா இணையிறாங்க. ஜோதிடத்துல சனி ராகு ஒன்னா இருந்தாங்க அப்படின்னு கேட்டாக்கா இருள் சார்ந்த ஒரு இடத்துல உட்காராங்கன்னு கேட்டாக்கா ஒட்டுமொத்த ஜாதகத்தையுமே இப்போ ஜாதகத்துல 12 கட்டம் இருக்கு அப்படின்னு கேட்டாக்கா இந்த சனி ராகு எங்க இணையறாங்களோ அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா முழு இருட்டாயிடும். அந்த ஜாதகத்துல ஒரு குரு மட்டும் பலமா இருந்தா மட்டும்தான், குரு பலமா இருந்து குரு வந்து அந்த சனி ராகை பார்த்தா மட்டும்தான் அந்த ஜாதகம் ஜொலிக்க முடியும். உதாரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ இருட்டா இருக்குது, ஒரு நம்ம பேட்டி எடுக்கிற ரூம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முழு இருட்டு. ஸோ ஸ்டூடியோ அப்படின்னு இல்லை நான் சொல்ல கேட்டுங்க, ஸ்டூடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழு இருட்டா எடுத்துங்க.
சார் லைட்டு இத்தனை லைட் போட்டுக்கிட்டாங்க இருட்டுட்டீங்க. ஓகே.
சனி அதாவது ராகுன்னா பார்த்தீங்கன்னாக்கா கேளிக்கை விடுதி, cinema theatre, wine shop. So அதாவது ராகு எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருட்டு, துர்நாற்றம், ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்டான இடம்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருள் தான் இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? நான் சொல்றது பார்த்தீங்கன்னாக்கா கேளிக்கைன்னு சொல்லுங்க பாரு, ஒயின் ஷாப்பு, டிஸ்கோத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ராகு சார்ந்த இடம்னு வச்சிங்களா, அங்கெல்லாம் இருள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லியதாக தான் இருக்கும். சரியா? ஸோ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருள் எங்கெல்லாம் இருள் அதிகமாக இருக்கோ, மெல்லியமான இருட்டு எங்கே இருக்குதோ அங்கெல்லாம் ராகுவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒளி வந்து அப்படின்னு கேட்டாக்கா அங்கே வந்து கொஞ்சம் தன்மை மாறிடும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்டி எடுக்கிறவங்க கேமரா எல்லாம் ராகுவா தான் இருக்குது, ஆனால் ஒளி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இந்த இடத்தோட தன்மை மாறி போயிடும்.
ஓகே. ஓகே.
ஸோ சனி ராகு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மார்ச் மாதம் வந்து மார்ச் மாதம் 27 தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீனராசியில சனி ராகு ஒன்றா இணையறாங்க. கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன் இதெல்லாம் இணையறாங்க. அப்போ இது என்ன தாக்கம் கொடுக்கும் அப்படின்னு கேட்டாக்கா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீர் ராசி நடக்குது. கடல், மீனம் எப்படின்னாக்கா கடல், குரு வீடு. அப்ப என்னன்னு கேட்டாக்கா குரு வீட்டுல இந்த சனி ராகு ஒன்றா இருக்கும் அப்படின்னு கேட்டாக்கா இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்படி சொல்றோம்னாக்கா யார் வீட்டுக்குள்ள யார் போறா, யார் யாரோட இணையறா அப்படின்னு போது, இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன பஞ்சாயத்துக்காக போறோம் அப்படின்னு கேட்டாக்கா ஒரு 6 பேர் ஒன்றா சேர்ந்து போறோம்னு வச்சுங்களேன். இந்த 6 பேர்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குருட்டு ஒரு நபர் இருந்தானாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம 5 பேர் பிரச்சனை இருந்தா விட பரவாயில்ல, குரு கூட இருக்கிறாரு, அவர் ஏதோ அவர் பேசினா அவர் சொன்னா கேட்பாங்க அப்படின் போது ஒரு பலமான ஆள் கூட இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பயம் இல்லை. அந்த குருன்ற இடம் கூட சரியில்லைன்னு கேட்டாக்கா இந்த 5 பேர் சேர்ந்து என்ன பண்ணணும்னு கேட்டாக்கா பயத்துல தான் போய் நிற்பாங்க.
ம்.
இவங்க எல்லாம் வந்து நாங்க மாட்டி வரணும் நினைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் குரு வந்து பெரிய அளவுல சாதகமா இல்லை, 2025 சாதகமா இல்லை. சனி ராகுவோட வேகம் தான் அதிகமா இருக்குது. அப்ப என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா குரு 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 எல்லாம் குரு பெயர்ச்சி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய சாதகம் இல்லை.
குரு வந்து குரு வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா சனி உட்கார்றாரு, ராகு உட்கார்றாரு, அங்கதான் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுது. அப்ப என்ன கேட்டாக்கா குரு சார்ந்த ஆன்மீகவாதிகள், ஜோதிடர்கள், கோயிலில் ஒர்க் பண்றவங்க, மடங்கள், மடாதிபதிகள். ஸோ நீங்க எங்கெல்லாம் நல்ல பண்பா இருக்காரு, ஒழுக்கமான இருக்கு எங்கெல்லாம் இருக்கானோ இந்த நபர்கள்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி விட்டுருவாரு.
ஒழுக்கமா இருக்கிறவங்க என்ன ஏன் அப்படி சொல்றீங்க?
ஒழுக்கமா இருக்கிறவங்களாம் டிஸ்டர்ப் பண்ணி விட்டுருவாரு. ஏன் அப்படின்னா அந்த வீடு யார் வீட்டில் உட்கார்றாங்கன்ற விஷயங்கள்.
ஓகே,
இப்ப நான் இப்போ உதாரணம் சொன்னாக்கா, இப்ப போய் கோயிலில் தண்ணி அடிக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. ஏன்? அதுக்கும் ஒரு புனிதத்தன்மை இருக்குது. கரெக்டா இருக்கா? அப்போ அந்த குருன்ற இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒழுக்கம். குரு மீனராசி, அது குருன்ற வீடு. அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒழுக்கம், பண்பு, ஆன்மீகம் எல்லாமே சொல்றக்கூடிய இடம். அந்த வீட்டுக்குள்ள ராகு இருக்காரு, கூட சனியை உட்கார்றாரு, இது கூட சுக்கிரன் உட்கார்றாங்க. ஸோ அந்த குருக்குள்ள யாரெல்லாம் ரொம்ப ஆடம்பரமா ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு ஆட்டம் பாட்டம் விரும்புற ஆட்கள்லாம் போயிட்டு அந்த வீட்டில் உட்காந்து என்ன நடக்கும்? இப்போ புரிஞ்சுச்சா உங்களுக்கு? ஈஸியாக புரிஞ்சிச்சா உங்களுக்கு? இதுதான் விஷயமே. ஜோதிடத்துல இருள் கிரகம்னு சொல்லக்கூடிய சனியோட ராகு சேர்ந்தாலும் சனியோட கேது சேர்ந்தாலும் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சனியும் ராகுவும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேரும் ஒன்றா இணையக்கூடாது, சனியும் கேது ஒன்றா இணையக்கூடாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்துல உட்கார்ந்தாக்கா, குடும்பத்துல உட்கார்ந்தாக்கா, களத்துல உட்கார்ந்தாக்கா, 10ஆம் இடத்துல உட்கார்ந்தாக்கா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பலன் அமையும். ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இணையக்கூடாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஜோதிடத்துல இருக்குது. ஆனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வயசுல ஜாதகம் பார்க்கறதில்ல. குழந்தைகள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 25 30 வயசுல பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை படிக்கல, இல்லை படிப்புக்கேற்ற வேலை இல்லை, இல்லை கல்யாணம் சரியா அமையல, கல்யாணம் நடந்து சரியா இல்லாம போயிட்டாரு, இல்லை தனியா சொந்த பிசினஸ் பண்ணாப்புல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒண்ணு இல்லாம வந்துட்டாரு, அப்புறம் நிறைய இழந்துட்டாரு அப்படின்னு போது நம்ம கிட்ட ஜாதகம் வரும்போது தான் 30 வயசுல அந்த ஜாதகம் வரும்போது தான் தெரியுது இந்த மாதிரி மாட்டீங்கன்னு சொல்லிட்டு. இந்த ஜோதிடத்துல இன்னைக்கு இந்த பேட்டி மூலியமா பார்க்கக்கூடிய எல்லா பேரண்ட்ஸுக்கும் என்னுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டாக்கா, உங்க குழந்தை பிறந்திருக்குது இல்லை ஒரு நாள் இந்த ஜாதகம் பார்க்கும்போது, ஏன்னா என்னோட ஜோதிட 15 வருஷம் ஜோதிட ஆய்வுல சனி ராகு சேர்க்கை பற்றியும் சனி கேது சேர்க்கை பற்றியும் பார்த்தீங்கன்னாக்கா தனிப்பட்ட முறையில் ஆய்வு பண்ணியிருக்கிறேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஜாதகம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம், பெரும்பாலும் நல்லா இல்லை. எல்லாம் சம்பாதிச்சாங்க, நல்லா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாங்க, ஒரு லிமிட்டுக்கு மேல ஏறி இறங்கிட்டாங்க. உதாரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சனி கேது இருக்கிற ஜாதகரும் சனி ராகு இருக்கிற ஜாதகரும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா உழைக்கணும், நல்லா உழைக்கணும். அந்த உழைப்புல நிறைய பணம் வரணும். அந்த பணத்தை அவர் வந்து சேர்க்கக்கூடாது. அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனைவி பேர்ல இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், மகன் பேர்ல இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனா தனக்குன்னு எதுவும் சேர்த்துக்காம அவர் வந்து அந்த உழைப்பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனக்குன்னு சேர்த்துக்கூடாது. அவர் வந்து ஒரு பூஜ்ஜியமா இருந்தே அவர் வளர்ந்தார் அப்படின்னு கேட்டாக்கா வாழ்க்கையில நல்லா வர முடியும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு ஒன்னா இணையறாங்க கேட்டாக்கா லக்னத்துல ஒருத்தர் தான் கேட்டாக்கா மனநோயாளி மாதிரி இருப்பார். ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா லக்னம் ரொம்ப முக்கியமானது, லக்ன அதிபதி ரொம்ப முக்கியமானது, சந்திரன் ரொம்ப முக்கியமானது. ஒரு ஜாதகத்துல லக்னம் கெட்டு போச்சு அப்படிங்கன்னாக்கா ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடிவெடுக்கும் திறன்ல ரொம்ப பாதிக்கப்படுவார். சரி, லக்னம் கெட்டு போயிடுச்சு, அட்லீஸ்ட் சந்திரன் நல்லா இருக்காரு. ஏன்னா சந்திரன் வந்து ராசி குறிக்கக்கூடியது, சந்திரன் மனசு குறிக்கக்கூடியது. அட்லீஸ்ட் லக்னம் போய் கெட்டு போயிட்டாரு அப்படின்னா சந்திரன் நல்லா இருக்கணும். சார் சந்திரன் போய் பார்த்தாக்கா சந்திரன் கெட்டு போயிட்டாரு அப்படின்னு கேட்டாக்கா லக்னம் போய் கெட்டு போயிட்டு சந்திரன் கெட்டு போயிட்டாரு அப்படின்னு கேட்டா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜாதகருக்கு சனி ராகு சேர்க்கை ஒன்னா இருந்து அப்படின்னு கேட்டாக்கா ஜாதகரால முழுசா எந்த முடிவும் எடுக்க முடியாது. அப்ப என்னன்னு கேட்டாக்கா ஜோதிடர் கிட்ட போய் போனீங்க அப்படின்னாக்கா இவர் ஜாதகத்துல லக்னாதிபதி கெட்டு போயிருக்காரு, லக்னம் கெட்டு போயிருக்கு, சந்திரன் கெட்டு போயிருக்குது, சனிரகு ஒன்னாகிறதுனால பாத்தீங்கன்னாக்கா மன ரீதியா நிறைய பாதிப்புல இருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா சில பரிகாரம் சொல்லியோ வழிபாடு சொல்லியோ மீட்ட முடியும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னாக்கா அதை பார்க்காம எனக்கு ஏவல் பண்ணிட்டாங்க, ஏன்னா இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சூனியம் பண்ணிட்டாங்க, ஏவல் பண்ணிட்டாங்க, என்ன ஏதோ பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க தனக்கு தானே பயத்திலேயே. ஏன்னா இந்த சனி ராகுன்னு பாத்தீங்கன்னா இருள் கிரகம் இல்லையா, சந்திரன் கெட்டு போச்சுனாக்கா ரொம்ப அழுத்தத்துக்குள்ள உள்ளாயிடுவாங்க. அப்ப என்ன கேட்டாக்கா அவளுக்கு என்ன நடக்குது, என்ன செய்யறோம் எதுவுமே தெரியாது. ஆனா அவங்க எடுக்கக்கூடிய முடிவு என்னன்னு கேட்டாக்கா எனக்கு யாரோ பண்ணிட்டாங்க, எனக்கு யாரோ செஞ்சிட்டாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஒரு நீங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, சனி ராகு சேர்க்கை ஒன்னா இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா குரு உங்க ஜாதகத்திலேயே குரு நல்லா இருந்து அந்த குரு வந்து 5ஆம் பாரியாவோ 7ஆம் பாரியாவோ 9ஆம் பாரியாவோ அந்த சனி ராகு பார்த்தார் அப்படின்னா இந்த மாதிரி ஜாதகம் வீரவங்க பயப்பட வேண்டாம், 100% பயப்பட வேண்டாம். நல்ல நல்ல பலமான குரு வந்து இந்த சனி ராகு சேர்க்கையை பார்த்தாருனாக்கா நீங்க பயப்பட வேண்டாம். ஒருவேளை நான் சொல்றேன் நல்லா புரிஞ்சுங்க, சனி பார்வை இல்லாம இருந்து உங்க வீட்டுல ஆணுக்கோ பெண்ணுக்கோ கல்யாணம் பண்ணும் போதுனாக்கா குடும்பம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல சனி ராகு இருந்தாலோ, அல்லது உங்களுக்கு புத்திர பாக்கியம் தரக்கூடிய 5ஆம் இடத்துல சனி ராகு இருந்தாலோ, இல்லைன்னா உங்களுக்கு எல்லா பாக்கியம் கிடைக்கணுன்ற இடத்துல 9ஆம் இடத்துல சனி ராகு சேர்க்கை இருந்தாலோ, இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா 7ஆம் இடத்துல கண்டிப்பா இருக்கக்கூடாது. 7ஆம் இடத்துல சனி ராகு சேர்க்கை இருந்தாங்கன்னாக்கா நம்ம குடும்பத்துக்கு, உங்களுடைய குலத்துக்கு, உங்க வம்சத்துக்கு இது வரைக்கும் விருப்பம் இல்லாத, இது வரைக்கும் பார்க்காத திருமணம்லாம் குடும்பத்தில் நடத்தும். ஸோ 1க்கு 2 கல்யாணம் பண்ணிப்பாங்க, 1க்கு 3 கல்யாணம் நடக்கும். இல்லை குடும்பத்தில் இப்படி ஒரு கல்யாணம் நடந்ததே இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததுன்ற அளவுக்கு ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடுமையான பாதிப்பு கொடுப்பாங்க.
ஓகே சார், இப்போ எந்த ராசிக்கு வந்து சிறப்பா இருக்கும் சார்? நீங்க இப்போ இவ்வளவு விஷயம் சொல்றீங்களா, இதுல எந்த ராசிக்கு சிறப்பா இருக்கும்?
இதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கும் சிறப்பே கிடையாது, சிறப்பு கிடையாது.
யாருக்குமே சிறப்பு கிடையாது. ஏன், என்ன காரணம்?
என்ன காரணம்னாக்கா இருள் கிரகம், ரெண்டுமே இருள் கிரகம், சனி இருள் கிரகம், ராகு இருள் கிரகம்.
ஆ ஓகே ஓகே.
இப்போ 12 கட்டம் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டாக்கா ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள்ள இருள் கிரகமா ஒளி கிரகமா இருந்தா அந்த வீடு பிரகாசமாகும்.
ம்
இருள் கிரகம் உட்காந்து என்ன நடக்கும்?
ஒன்றும் நடக்காது.
ஒன்றும் நடக்காது. அப்போ அந்த இடம் மட்டும் பாதிக்கும். நான் சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுங்க, அந்த இடம் மட்டும் பாதிக்கும். அந்த சனி ராகுன்ற கிரகம் எந்த வீட்டுல உட்காருது? குடும்பத்துல உட்காருதா, 3ஆம் இடத்துல உட்காருதா, 4ஆம் இடத்துல உட்காருதா, எந்த இடத்துல உட்காருதோ அந்த இடத்துல பாதிப்பு கொடுக்கும். கொடுக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா குருவோட பார்வையை பார்க்கணும்.
ஓகே
குரு நல்லா இருந்து, உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருந்து அந்த சனி ராகு சேர்க்கையை பார்த்தாரு அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமா நீங்க பயப்பட வேண்டியதில்லை.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு ஒளி பிரகாசமான கிரகம் அந்த இருட்டை பாக்குறாரு.
அப்படி குறிப்பிட்டு ராசி எந்த ராசிகளும் இந்த வருஷம் இல்லைங்க.
பெரும்பாலும் நன்மைகள் கிடையாது. இந்த வருஷம் சொல்ல வரல, பொதுவாக அந்த அமைப்புல யாராவது குழந்தை பிறந்து அப்படின்னு கேட்டாக்கா சிறப்பு இல்லை.
இல்ல. ஆ
ஏன் இந்த சனி ராகு பத்தி பேசுறேன் அப்படின்னு கேட்டாக்கா, நீங்க இப்ப ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த பேட்டி பிறந்த பார்த்தீங்கன்னாக்கா 1979 பிறந்த குழந்தைங்க, ஓகேங்களா, 1979 பிறந்தவங்க, 1991 பிறந்த குழந்தைங்க, 2001 2002 பிறந்த குழந்தைங்க ஜாதகம் பாத்தீங்கன்னாக்கா இந்த சனி ராகு சேர்க்கையில பிறந்திருப்பாங்க.
ஓகே.
இவங்க ஜாதகம் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்சு 30 வயசு 30 வயசுல பாத்தீங்கன்னா இன்னும் கல்யாணம் ஆகாம இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க திருமண வாழ்க்கை சிறப்பாக இருந்திருக்காது. இல்லைன்னா நல்லா வளர்ந்து டவுன்ல வந்திருப்பாங்க, இன்னிலையும் வளரலன்ற மாதிரி இருப்பாங்க.
ஏன் கேட்டீங்கன்னாக்கா இந்த சனி ராகு சேர்க்கை இருக்கு. ஏன்னா இப்போ இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப்பு ஜோதிடம் நிறைய இப்போ பேசுகிறோம், நிறைய பேர் கோயில் குளத்துக்கு போகிறாங்க, புது புதுசாக விஷயம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ 1979 1990லாம் பார்த்தீங்கன்னா கோயில் குளம் அவ்வளோ போனது கிடையாது.
ம்.
அவங்க ஜென்ரலாக அன்றாட வேலைக்கு பார்ப்பாங்க, வேலைக்கு போயிட்டு இருந்தா அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ யார் கோயிலுக்கு போயிட்டு இருந்தா? அப்போ அந்த அவங்க யாருக்கும் தெரியாது, ஜோசியம் பார்க்கல. இன்னைக்கு எல்லாம் ஜோசியம் பார்க்குறாங்க, அன்னைக்கு அதை கூட பார்க்கல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய கர்மம் என்னாச்சுன்னு கேட்டாக்கா நிறைய ஆச்சு, நிறைய ஏற்றிக்கிட்டாங்க.
ஓகே.
ஏன்னா அப்போ இந்த சனி ராகு சேர்க்கை ஒரு குடும்பத்துல இருக்குது, யாரோ ஜாதத்துல ஆணுக்கோ பெண்ணுக்கோ இருக்குதுன்னு கேட்டாக்கா, நான் மறுபடியும் சொல்றேன், ஒருவேளை உங்க குடும்பத்துல சனி ராகு சேர்க்கை லக்னத்துக்கு 2ஆம் இடம் சொல்லுடைய குடும்பத்திலேயோ லக்னத்தை 7ஆம் இடம் சொல்லுடைய களத்திரத்திலேயோ இருந்து அப்படின்னு கேட்டாக்கா தயவுசெய்து முதல் திருமணம் பண்ணிக்காதீங்க.
முதல் திருமணம் பண்ணிக்காதீங்கன்னா புரியல சார்.
முதல் திருமணம் பண்ணிக்காதீங்க சொல்ல டைரக்டா ரெண்டாம் திருமணம் பண்ணிங்க.
டைரக்டா ரெண்டாவது திருமணம் தான். என்ன சார் அப்படி சொல்றீங்க?
இதுதான் பரிகாரம்,
இது பரிகாரமா சார்?
இதுதான் பரிகாரம்.
ரெண்டாவது திருமணம் சொன்னீங்கல்ல, ரெண்டாவது திருமணம்னா எப்படி சொல்ல வரீங்க?
இந்த நிகழ்ச்சி மூலியமா பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு சேர்க்கை ஒன்னா இருந்து